பிஸ்னஸில் Manoj-க்கு வந்த சிக்கல், மாஸ் காட்டின முத்து, ரோகிணி இப்படி மாறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ரூம் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இப்போ பிரச்சனை நடக்குது. இன்னொரு பக்கத்தில் மனோஜ் ஷோரூம் திறக்கிறதுக்கு முன்னாடியாகவே கடையை யாரை வச்சு திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான குழப்பமும் வருது. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எல்லாரும் கொஞ்சம் வாங்க பேசணும் அப்படிங்கிற மாதிரியா வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு, இந்த வீட்டில் 3 பசங்க இருக்கீங்க, ஆனால் 3 ரூம் தான் இருக்குது. அதில் ஒரு ரூமில் நாங்கள் இருக்கிறதுனால 2 ரூமில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது 3 பேரும் 3 குடும்பமாக இருக்கீங்க. ஆனால் மீனாவும் முத்துவும் மட்டும் ஹால்லையும் மொட்டை மாடியிலையும் படுத்து தூங்குறது அவ்வளோ சரியில்லை. அதனால் மாடியில் ஒரு ரூம் கட்டலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு முத்து அதெல்லாம் வேண்டாம் பாட்டி இந்த மாதிரியா சொல்ல, பாட்டி அமைதியாக இருடா இந்த மாதிரியா தடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் யாருக்குப்பா அந்த ரூமு அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதானே ரூம் அப்படின்றத ஓடி வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரியா முத்து பார்த்தீங்கன்னா மனோஜை திட்ட, அதுக்கு விஜயா சரிதான் ஒரு ஹால் ஒரு கிச்சன் ஒரு அட்டாச் பாத்ரூம் அப்படின்னு கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, இவங்க யாரையோ தனி கொடுத்தனம் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரியா கலாய்க்கிறாரு முத்து. அதுக்கப்புறமா மீனா ஆடம்பர செலவு எல்லாம் வேண்டாம் சிம்பிளாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ரோகிணி ரூமோட சேர்த்து அட்லீஸ்ட் ஒரு அட்டாச்சு பாத்ரூமாச்சும் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் ரூம் கட்ட பணம் யார்கிட்ட இருக்குது இந்த மாதிரியா மனோஜ் கேட்டதும் முத்து உங்ககிட்ட பணம் கேட்க மாட்டோம் இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை கவலைப்படாதீங்க, யாரும் பணம் தர வேண்டாம், நான் என்னுடைய பென்ஷன் பணத்திலிருந்து கட்டிக்கிறேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு முத்து அது வேண்டாம்ப்பா, உன்னுடைய பணம் உன்கிட்டே இருக்கட்டும், அதுதான் உனக்கு பாதுகாப்பு, இத்தனை வருஷமாக நீ கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச பணம் நீ யார்கிட்டையும் கை நீட்டுற ஒரு நிலமை உனக்கு வரக்கூடாது இந்த மாதிரியா சொல்ல, பாட்டி முத்து சொல்கிறது சரிதான் அப்படிங்கிற மாதிரியா முத்துவை பாராட்டுறாங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா 3 ரூமில் நாங்கள் ஒரு ரூமில் இருக்கோம், மற்ற 2 ரூமில் 2 பேர் இருக்காங்க, இனிமேல் அந்த 2 ரூமையும் 3 பேரும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணட்டும் இந்த மாதிரியா ஐடியா கொடுக்க மனோஜும் ரோகிணியும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. முத்து மீனா வெளியே தூங்குறாங்க, அதனால இந்த வாரம் ரோகிணி மனோஜ் வெளியே தூங்கட்டும், அதுக்கப்புறமா ரவி ஸ்ருதி அண்ட் அதுக்கப்புறம் அடுத்த வாரம் அந்த மாதிரி மாறி மாறி தூங்கிக்கோங்க இந்த மாதிரியா பாட்டி சொன்னதும் மனோஜ் அதுதான் முத்துவும் மீனாவும் மாடியில் தூங்குறேன்னு சொல்கிறாங்களே அப்படியே விட்டுட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, முத்து நான் அப்படி சொல்லலையே அப்படிங்கிற மாதிரியா அதிர்ச்சி கொடுக்குறாரு. அதுக்கு விஜயா ரோகிணி ஸ்ருதி 2 பேருமே பணக்கார வீட்டு பொண்ணுங்க, அவங்க வெளியில் எப்படி தூங்குவாங்க இந்த மாதிரியா கேட்க, அதெல்லாம் அவங்க வீட்டில் அவங்க என்ன வேணால் இருக்கட்டும் எப்படி வேணால் பண்ணட்டும், பட் இந்த வீட்டில் வாழ வந்தால் எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் பதிலடி கொடுக்குறாங்க. அதோட இவ்வளோ நாளாக வெளியில் தூங்கிட்டு இருந்த முத்து ரூமில் தூங்கட்டும், அவங்க ஹாலில் தூங்கட்டும் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் போனதும் பாட்டி கிச்சனுக்கு வந்து மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது பாட்டி, நீ ஹால்லையும் முத்து மொட்டை மாடிலையும் தூங்குனா உங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும், நீ என்ன குந்தி தேவியா, அவன் மொட்டை மாடியிலேருந்து உன்னை பார்த்ததும் நீ கர்ப்பமாகிறதுக்கு இந்த மாதிரியா திட்டுறாங்க.
அதுக்கப்புறமா புருஷன் பொண்டாட்டி அந்யோன்யமாக இருந்தால் தான் வம்சம் விருத்தி அடையும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், அதனால் நான் சொல்கிறது நீ செய் இந்த மாதிரியா பாட்டி மீனாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் தன்னுடைய பார்க் நண்பரை கூட்டிக்கிட்டு ஷோரூமுக்கு வந்து கடையை சுற்றி பார்க்குறாரு. அப்போது உங்கள் ஓனர் சீட்டில் மனோஜ் உக்காந்துருக்கிறத பார்த்து பார்க் நண்பர் எழுந்திரி ப்ரோ, ஓனர் பார்த்தா ஏதாச்சும் சொல்ல போகிறாரு இந்த மாதிரியா சொல்ல, மனோஜ் இனிமே நான் தான் ஓனர் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு பார்க் நண்பர் இன்னும் கடை உன் கைக்கு மாறலை இந்த மாதிரியா கலாய்க்க ரோகிணி அதை பார்த்து கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா கடைக்கு என்ன பேர் வைக்க போகிறீங்க, பெரிய நடிகையாக கூப்பிட்டு தரங்க, அப்போ தான் உங்கள் கடைக்கு விளம்பரம் கிடைக்கும் இந்த மாதிரியா சொல்ல, ரோகிணியை மனோஜும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா குழப்பத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததும் மனோஜ் ரூமுக்குள்ளே இருக்கும்போது மீனா அவங்க வெளியே வராததுனால ஹாலில் பாய் போட ஸ்ருதியும் ரவியும் இந்த வாரம் நீங்கள் உள்ளதானே தூங்கணும் இந்த மாதிரியா கேட்குறாங்க. அவங்க இன்னும் வெளியே வரலை, தூங்கிட்டாங்க போல இந்த மாதிரியா மீனா சொல்ல, முத்து மனோஜோட ரூமை தட்டி வெளியே வாடா இந்த மாதிரியா கூப்பிடுறாரு. அதுக்கப்புறமா மனோஜ் வெளியே வர ரோகிணி அதுதான் வெளியே வந்துட்டோம்ல இந்த மாதிரியா கோவப்படுறாங்க. ஸோ இதோட இன்னும் எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.